Climate change என்பது ஒரு உண்மை. அது வந்து நம்ம முதல்ல அதை ஒத்துக்கணும். இப்போ நிறைய சிட்டிஸில் வந்து கனமழை என்பது வந்து ஒரு ரெகுலர் இன்சிடெண்ட்டாக வந்திருக்கு. நம்ம சென்னையிலேயே 2015வது ஆண்டு 2021, அதுக்கப்புறம் 2023ல் வந்து ரொம்ப பெரிய கனமழை பெஞ்சிருக்கு. 2021ல் ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை நுங்கம்பாக்கம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இந்த வருஷம் இந்த டிசம்பரில் ஒரே நாளில் 20க்கு மேலே வித்தின் 48 ஹவர்ஸ் இந்த சிட்டியில் வந்து 54 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை ரெக்கார்ட் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு மழை பெய்யும்போது உலகத்திலேயே எந்த மாநகரத்தாலேயும் இது தாங்க முடியாத மாதிரி ஒரு மழை இது. அது நம்ம முதல்ல ஆக்செப்ட் பண்ண வேண்டிய விஷயம். இன்னொரு பக்கம் அது எப்படி நம்ம மிட்டிகேட் பண்ணியிருக்கோம், நம்ம கவர்மெண்ட் இல்லைன்னா நான் governmental agency, citizens forums அதை எப்படி மிட்டிகேட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தா ஒரு அளவுக்கு தான் நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னு தெரிய வரும். அது கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம இது வந்து ஒரு நூற்றாண்டுகளாக நம்ம பண்ணின சில தப்புகள், அக்யூமுலேட் பண்ணின தப்புகள், அதோட ரிசல்ட்டு தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து கூகுள் மேப்பே பார்த்தீங்கன்னா ஒரு போன 50 வருஷம் பார்த்தா போதும், 50 வருஷத்தில் நம்ம ஏரிகள் எவ்வளோ சுருங்கி இருக்குது, எவ்வளோ சின்னதாக இருக்குது, நம்ம ஓடைகள் அப்படியே டிஸப்பியர் ஆச்சு. அதனால தண்ணி போகிறதுக்கு இடமே இல்லைன்றது உண்மை. அது நம்ம கூகுள் மேப் பார்த்தாலே தெரியும். அப்போ நம்ம லாஸ்ட் காசஸை பற்றி நம்ம யோசித்து பிரயோஜனம் இல்லை. ஆனால் என்ன பண்ண முடியும் நம்மளால்? ஒரு 3 விஷயம் குறிப்பாக பண்ண வேண்டியது என்னென்னா, எந்த அளவுக்கு நம்மளால் இந்த லாஸ்ட் வாட்டர் பாடிஸ் ரீக்ளைம் பண்ண முடியுன்றது பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து முயற்சி பண்ணணும். இப்போ வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து நிறைய ஃப்ளட் ரிலீஃப் பண்ணியிருக்காங்க. ஒரு மாடல் கண்ட்ரின்னு வேணால் சொல்லலாம். தமிழ்நாடும் கிட்டத்தட்ட அவ்வளோ பெருசாக ஒரு ரிவர் சிஸ்டம் கிடையாது எங்களுக்கு, நம்மளுக்கு. ஆனால் நம்ம வந்து கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஒரு சேனல் சிஸ்டம் உருவாக்குறது, அது நெதர்லாண்ட்ஸ் மாடலாக எடுக்கலான்றது Ananthakrishnan senior journalist Times of இந்தியாவில் எழுதியிருக்காரு. அதுக்கு நம்ம வந்து ரீக்ளைம் எப்படி, ஒன்று வந்து லேக்ஸ் ரீக்ளைம் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் லேண்ட்ஸ் ரீக்ளைம் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நிறைய லேண்ட் இப்போ வந்து நம்ம பெரிய லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸ், ஹோம்ஸ் பில்ட் பண்ண, ரெசிடென்சஸ் பில்ட் பண்ணியிருக்கிற இடங்கள், அதே மாதிரி பெரிய பெரிய institutions, including government institutions, central government institutions, state government institutions, private institutions எல்லாமே நம்ம பில்ட் பண்ணியிருக்கிறது வந்து லேக் பெட்ஸ்லேயே பண்ணியிருக்கோம். அப்போது மழை பெய்யும்போது தண்ணி அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு நேச்சுரலி இருக்கிற இடங்கள் எல்லாமே நம்ம ஆக்கியபை பண்ணியிருக்கோம். அதனால தான் வெள்ளம் இவ்வளோ அதிகமாக வருது. இப்போ வந்து இந்த மாதிரி லேண்ட்ஸ் எந்த அளவுக்கு ரீக்ளைம் பண்ண முடியும், அது ஒரு ப்ராக்டிக்கல், ஃபுல்லாக ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷன் கிடையாது. நம்ம இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் டெமாலிஷ் பண்ணி அதெல்லாம் திருப்பி லேக்காக பண்ண முடியாது. ஆனால் இனிமே சிஎம்டிஏ இல்லைன்னா அதிகாரிகள் எல்லாமே கிளியராக டிமார்க்கேட் பண்ண லேக் பெட் என்ன, ஃப்ளட் பிளெயின்ஸ் என்னது? ஃப்ளட் பிளெயின்ஸ் என்பது லேக் பெட் கிடையாது. லேக் ஓவர்ஃப்ளோ ஆகும்போது, இல்லை மழை அதிகமாக வரும்போது, பெருமழை வரும்போது, அது அந்த நேச்சுரலி அந்த வாட்டர் ஃப்ளோ பண்ணுறதுக்காக ஒரு இடம் இருக்குது. அதுக்கு தான் ஃப்ளட் பிளெயின்ஸ். அந்த ஃப்ளட் பிளெயின்ஸு எங்கே இருக்குன்றது கூட நம்ம சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கே தெரியாது, இல்லை அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்லேயே கிடையாது. திருப்புகழ் கமிட்டி ரிப்போர்ட்லேயே அது குறிப்பாக அது சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம வந்து ஃப்ளட் பிளெயின்ஸ் எங்கே இருக்குது, ஒரு நல்ல ஒரு மேப், ஃப்ளட் பிளெயின் எங்கே இருக்குது, லேக் பெட்ஸ் எங்கே இருக்குது, வாட்டர் பாடிஸ் எங்கே இருந்தது, அது வந்து கிளியராக மேப் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் லேக்ஸை இல்லைன்னா லேண்டை ரீக்ளைம் பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் வர தண்ணி அப்படியே லேக்ஸில் வாட்டர் பாடிஸில் வர தண்ணியை சேனலைஸ் பண்ணி அது கடலுக்கு அனுப்புறதுக்கு வாட்டர் ஹார்வெஸ்டிங் தனி, அது தனி ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு channel system, reclamation of land and reclamation of land of lakes, இது வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணால் தான் இந்த ஃப்ளட் மிட்டிகேஷன் நம்மளால் பண்ண முடியும். அது இதெல்லாம் பண்ணினா கூட climate change என்பது ஒரு பெரிய truth. It's happening in front of our eyes. அது வந்து நம்ம ஒத்துக்கணும், முதல்ல அதை அக்செப்ட் பண்ணணும். அதுக்காக வரப்போகிற சேலஞ்சஸ் நம்ம எப்படி மீட் பண்ண போகிறோன்றதுக்கு பிளான் பண்ணணும்.
2015 முதல் முறையாக சென்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளட்டிங், ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பு அப்படின்றது வந்து வைட் ஸ்ப்ரெட்டாக உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் ஆச்சு. பல பேர் வந்து முன் வந்தாங்க உதவி பண்ணுறதுக்கெலாம். வாலண்டியர்ஸ் அங்கங்கே போனீங்கன்னா நீங்கள் வாலண்டியர்ஸ் அவங்கவுங்க சாப்பாடு, தண்ணி, அவங்களால இயன்ற அளவுக்கு என்ன உதவிகளை வந்து தெருவில் இறங்கி பண்ண முடியுமோ பண்ணாங்க, எல்லாரும் பண்ணாங்க. பட் இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி அந்த வாலண்டியரிங்லாம் நான் பார்க்கல. நீங்கள் நடிகர்கள்லாம் எங்கெங்கே போனாங்க? நீங்கள் சென்னை அப்படின்னு சொன்னால் பெருமைப்படக்கூடிய பல கம்பெனிஸ் இருக்குது, அவங்களாம் எங்கே போனாங்க? நான் இதே ஒரு பேட்டியில் தான் கேட்டேன், ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னா எல்லாரும் வந்து திரண்டு வராங்க, ஆனால் ஒரு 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 பாதிப்பு அப்படின்னு ஒன்று யார் இருக்காங்க? ரொம்ப குறிப்பிட்ட சில வாலண்டியர்ஸ் மட்டும்தான் அங்கங்கே ரொம்ப குறைவாக பார்க்க முடிஞ்சு.
ரொம்ப குறைவாக தான் பார்க்க முடிஞ்சது.
அதுவும் பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட அந்த வாலண்டியர்ஸ்க்கு ஒரு ஃபெட்டிக் இருக்கும். உங்களுக்கு நான் அந்த cyclone அடிக்கிற அன்னைக்கு 4ஆம் தேதி நான் இங்கேருந்து வீட்டிலேருந்து வெளியே நடந்து தான் போகிறேன். ஃபுல்லாக தண்ணி இறங்கி நடந்து மெயின் ரோடுக்கு எப்படியோ போயிட்டேன். நான் மெயின் ரோடுக்கு போயிட்டு எனக்கு மெயின் ரோட்லேருந்து நான் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு போயிடலாம், அங்கே போனால் யாராவது ஒரு டீமோட டேக் பண்ணிட்டு நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் போகிறேன் நான். எங்கள் யூனிட் எல்லாரும் வந்து அவங்கவுங்க வீட்டில் மாட்டியிருக்காங்க, யாராலையும் வெளியே வர முடியல, நம்மளால வந்து வீட்டில் உட்காரவும் முடியல, ஏன்னா இந்த பாதிப்புகள்லாம் இருக்குது, நம்ம போய் வந்து ரிப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு கட்டாயம் என்பது நமக்கு இருக்குது. அதையும் தாண்டி இந்த மக்கள் வந்து பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அங்கே இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் நம்ம ரிப்போர்ட் பண்ணுறதுல அவங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதால நான் வெளியே போயிட்டேன். நான் வந்து மெட்ரோ பிடிச்சிட்டு சென்ட்ரல் போயிட்டேன். சென்ட்ரலில் இறங்கினோடனே ஒரு பக்கம் பார்க்குறேன், ஃபுல்லாக இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. அவங்க ட்ரெயின் கேன்சல். 24 to 48 hours அவன் வந்து ஸ்டேஷனில் தான் இருக்கணும். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே இருக்காங்க ஸ்டேஷனில், சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வச்சுட்டு. ஒருத்தர் சாப்பாடு போட்டிருக்காரு, வண்டியில் வச்சு ஒருத்தர் சாப்பாடு போட்டிருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்குறேன், யாருங்க நீங்கள் சாப்பாடு போடுறீங்க அப்படின்னா, நாங்கள் இதை வந்து 20 வருஷமாக பண்ணிட்டுருக்கோம். வழக்கமாக நாங்கள் சாப்பாடை வந்து நாங்கள் இதில் போடுவோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போடுவோம். அங்கே நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாமல் அவங்க இருப்பாங்க, நாங்கள் வழக்கமாக அங்கே போடுவோம். இன்றைக்கி மாற்றி இங்கே ஆட்கள் இருக்காங்கன்னு இங்கே வந்து சாப்பாடு போடுறோம் அப்படின்னு வாலண்டியராக அவங்க வந்து அந்த ஜெயின் சமூகத்தில் இருந்து அவங்க அந்த உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து தானாக முன் வந்து மக்கள் வந்து பல உதவிகளை பண்ணாங்க. கொரோனா டைம்லலாம் பல பேர் பல உதவிகளை பண்ணாங்க. கொரோனா டைம்லலாம் வந்து உங்களுக்கு வாலண்டியர்ஸ், ஏராளமான வாலண்டியர்ஸ் அங்கங்கே உதவிகளை பண்ணாங்க. பட் இந்த வாட்டி அந்த வாலண்டியர்ஸ்லாம் வந்து என்னாச்சு, ஒரு விதமான ஒரு ஃபெட்டிகோ அல்லது ஒரு விதமான ஒரு தயாரிப்பு வேலைகளில் அவங்க இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் 2-3 டேஸ் வந்து கவர்மெண்ட்டுடைய வேலை அப்படின்றது வந்து கொஞ்சம் மந்தமாகவே இருந்துச்சு பல பகுதிகளில். பட் அந்த 4வது 5வது நாளில் வந்து என்டையர் மிஷினரியை வந்து அவங்க முடக்கி விட்டு பல இடங்கள்ல நிறைய வேலை பார்த்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல ஆக்டிவிஸ்ட், பல வாலண்டியர்ஸ்ட்டை நான் பேசும்போது என்கிட்ட சொன்னது என்னென்னா, பல பேருக்கு வந்து udhayanithi stalin, அதுக்கப்புறம் டிஆர்பி ராஜா போன்ற அமைச்சர்கள்லாம் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு வார் ரூம் போட்டு அங்கங்கே உட்காந்து அவங்களால என்ன உதவிகளை பண்ண முடியுமோ அந்த உதவிகள், அதுக்கப்புறம் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் போய் சேர்க்கறது, ரிலீஃப் மெட்டீரியல்ஸை கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் எங்கேயுமே பதிவாகலை. Thanks to அந்த இணையத்தில் திமுகவுக்காக உயிர் கொடுக்கக்கூடிய பலரும் இருக்காங்கல்ல, அவங்களால அந்த விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து சமூக வலைதளங்களை பதிவாகாமல் பார்த்துக்கிட்டாங்க. இதுவே வந்து திமுக தலைமை வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைக்கு யாரையாச்சும் வந்து ப்ளேம் பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், இதெல்லாம் ஏன் வெளியே தெரியல அப்படின்னு அவங்க சொன்னால் கூட அதற்கு காரணம் வேற யாரும் இல்லை, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இணையத்தில் இயங்கக்கூடிய அந்த நபர்கள் தான். ஏன்னா அந்த ஒட்டுமொத்த சோஷியல் மீடியா நரேட்டிவே வந்து அவங்க நெகட்டிவாக மாற்றிட்டாங்க. உண்மைதான், முதல் 2 நாள் எதுவும் பண்ணல, கட்சிக்காரன் போல எல்லாம் கோவம்லாம் இருந்துச்சு மக்களுக்கு. 3வது நாள் 4வது நாள் எல்லாம் வந்து கீழே இறங்கிட்டாங்க போய் ஃபீல்டில். 5வது நாள் 6வது நாள் நிறைய இடத்துல ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், அந்த பதிவுகள்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு இணையத்தில் வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் இவங்க வந்து அந்த டோட்டல் சோஷியல் மீடியா நெரேட்டிவே மாற்றிட்டாங்க. என்ன, யார் ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள அட்டாக் பண்ணுறது, யார் செய்திகளை போடுறாங்களோ அவங்கள அட்டாக் பண்ணுறது, ஜேர்னலிஸ்ட் அட்டாக் பண்ணுறது, ஜேர்னலிஸ்ட் ஹவுசஸ் அட்டாக் பண்ணுறது. ஒரு ஜேர்னலிஸ்டுடைய கிரெடிபிலிட்டியை நீங்கள் வந்து அப்படியே அட்டாக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவர் சொல்கிற செய்தி வந்து பொய்யாயிரும் அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தில் மாய பிம்பத்தை கட்டி வச்சுக்கிட்டு அதில் வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க கட்சிக்காரங்களே செய்யக்கூடிய வேலையை வந்து அப்படியே இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்ந்து இணையத்துல திமுகவுக்காக நாங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க உயிர் கொடுப்போம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் அது எல்லாத்தையும் அப்படியே இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க. சொல்லுங்க, எனக்கு இப்ப டக்குன்னு உங்க நான் கேட்கிறேன், udhayanithi stalin ஒரு 2 லாரி ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் அமிச்சார் ஒரு ஏரியாவுக்கு, எந்த ஏரியாவுக்கு அமிச்சார் சொல்லுங்க?
தெரியாது.
டிஆர்பி ராஜா பல இடங்கள்ல ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் அமைச்சிருக்காரு, எந்தெந்த இடங்களுக்கு அமிச்சாரு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த என்டையர் சோசியல் மீடியா ஸ்பேஸை வந்து இந்த டிஸ்கஷன் ஆக்கியபை பண்ணிருச்சு. மக்களுக்கு போய் ரிலீஃப் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னா ஒரு ஏரியால அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை நடந்திருக்குன்னா இன்னொரு ஏரியால அதை பார்க்கும்போது நமக்கும் இங்க வரும், நமக்கும் ரிலீஃப் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கையாச்சும் அவங்களுக்கு இருக்கும். என்கிட்ட ஒரு வாலண்டியர் சொன்னாங்க, நான் நைட்டு 11:30 12 மணிக்கு டிஆர்பி ராஜாவை கூப்பிடுறோம், டிஆர்பி ராஜா ரெஸ்பாண்ட் பண்றாரு, நமக்கு தேவையான உதவிகள்லாம் அந்த டைம்ல பண்றாரு. நீங்க ஆல் செட் என்ன வேணா சொல்லுங்க, ஒரு மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து நைட்டு 12 மணிக்கு ஃபோன் போகுது, 11:30 மணிக்கு ஃபோன் போகுதுன்னா அது எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் வேலை பார்ப்பான், அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நிச்சயமா பண்ணுவாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. எந்த இடத்துல இதெல்லாம் பதிவாயிருக்கு? அரசாங்கம் செயல்படலை அப்படின்றத வந்து பல இடங்கள்ல வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அரசாங்கம் செயல்பட்டிருக்கு, அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயன் கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ஏன் சென்றடையவில்லை?
மாநில அரசு இதிலிருந்து பாடம் கற்க வேண்டும். ஏனெனில் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து பருவமழை காலம் என்பது ஒரு மாதம் 2 மாதம்னு இருக்காது. ஒரு மாதம் மழை ஒரு மணி நேரத்தில் பெஞ்சிடும். அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்கிறதா நினைக்க வேணாம். முன்னேற்பாடுகள் என்று சொல்லும் பொழுது உணவு மற்றும் குடிநீரை விநியோகத்தை அரசு இன்னும் திறம்பட கையாண்டிருக்கலாம். அதில் அரசு இந்த முறை கோட்டை விட்டு விட்டது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. இதை குறையாக எடுத்துக்கொள்ளாமல் இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகமும் அரசும் செயல்பட்டால் அது அவர்களுக்கு நல்லது.